வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சேகர் கிருஷ்ணசாமி. நான் வந்திருக்க இடம் புளியரைக்கு பக்கத்தில் ஆர்சி தெருக்கு பக்கத்தில் போட்டிருக்காங்க ஒரு ஆட்டுக்கடை. ஆட்டுக்கடை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். இப்போ ஆட்டுக்கடைகள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆட்டுக்கடை அப்படின்னு சொல்லுறது வந்து அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு உரத்துக்காக ஆட்டை ஒரு இடத்துல நிறுத்தி வைப்பாங்க. இப்போ ஆட்டை நிறுத்தி ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டிருந்தாங்கன்னா ஆடுகள் போடுற சாணி வந்து பரவலாக வயல் முழுக்க பரவி கிடக்கும். அது ரொம்ப ஈஸியாக சாணியை தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காண்டி ஆட்டுக்கடைன்னு போடுவாங்க. அந்த ஆட்டுக்கடை போடுறது ஒரு பெரிய அழகான ஒரு பெரிய கலாச்சாரம். ஆட்டுக்கடை போடுறதுக்கு பொதுவாக ஆடுகள் நிறையா வச்சுருக்கவங்க தான் வச்சுருப்பாங்க. வெள்ளை ஆடுகளை ஆட்டுக்கடைக்கு பொ பொதுவாக பயன்படுத்துறதில்லை, செம்மறி ஆடுகள் தான் பயன்படுத்துவாங்க. ஒரு ஆட்டுக்கடை போடுறது அப்படிங்கிறது விவசாயத்தில் ஒரு முக்கியமான பொருளாக பார்க்கப்படுது. ஆட்டுக்கடை கொண்டு வரவங்க இப்போ வந்து குறைஞ்சிட்டாங்க. காரணம், ஆடுகள் வந்து வளர்ப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு. மேய்ச்சல் நிலம் இல்லாதது, அதோட பராமரிப்பு கூலி, நோய்கள், இதெல்லாம் பார்க்கும்போது ஆடு வளர்ப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்புறம் அங்கே வந்து பார்க்கும்போது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேசவபுரத்தை சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் கொண்டு வந்து போட்டிருக்காரு. பார்த்தேன். நீங்கள் அந்த ஆட்டுக்கடையை கூடயே பார்த்தீங்கன்னா என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லுதேன். இங்கே உள்ள ஆடுகள் போட்டிருக்க சாணியெல்லாம் பார்த்தேன். ஆட்டு புழுக்கை எவ்வளோ ச அவங்க அடைச்சி போட்டிருக்க இடத்துலையே எக்கச்சக்கமாக இருக்குது. பொதுவாக ஆட்டு பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டிக்குள்ளார இப்போ கெட்டி போட்டிருக்காரு. ஒரு பத்து மணிக்கு பிறகு அவுத்து வெளியில் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அண்ணாச்சி வணக்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் முருகேசு.
முருகேசன்.
ஆ, கேசாரத்துலேருந்து.
எங்கேருந்து வரீங்க? கேசவபுரத்துலேருந்து வரீங்க.
ஆ,
ரைட்டு. இந்த கிடா கொண்டு வரதில் உங்கள்கிட்ட மொத்தம் எவ்வளோ ஆடு இருக்கும்?
எங்கிட்ட மொத்தம் வந்து இதில் ஒரு நானூறு ஆடு சேரும். குட்டி எல்லாம் சேரும்.
நானூறு ஆடு இருக்கும் இல்லையா? சரி, ரைட்டு. இந்த ஆடுகள் கொண்டு வரதில் இது கொண்டு வந்து இது போடுறதுல என்ன லாபம் அந்த இடத்துக்காரங்களுக்கு?
இந்த இடத்துக்காரங்களுக்கு அவங்க அந்த எரு வந்து நாங்கள் ஆட்டுக்கடை போட்டு தான் அவங்களுக்கு லாபம். எரு அடிக்கிறது அவங்களுக்கு லாபம் கிடையாது. கூடுன ரூபா செலவாகும்.
கூடுதல் ஒரு வச்சுக்கலாம், அதனால தான் இதை போடுதீங்க.
செலவாகும். ஆ, இது போ இது போட்டால் அவங்களுக்கு லாபம்.
லாபம்னா இப்போ அது ஒரு வண்டி வந்து இருக்கிறத ஒரு வண்டியில் கிடைக்க எருவை விட இது லாபமாக தான் இருக்கும்.
இது லாபமாக தான் இருக்கும். லாபம் தான், லாபம் தான்.
லாபமாக தான் இருக்கும். சரி, இந்த இவ்வளோ ஆடுகளை இங்கே பற்றிட்டு வரீங்களா, இது கூட வேறு என்னதெல்லாம் கொண்டு வருவீங்க?
ஆ, இதை ஆட்டை கொண்டு வருவோம், கூட்டை கொண்டு வருவோம், தட்டி, நாய் காவலுக்கு எல்லாம் கொண்டு வருவோம்.
ஆ ஆ இப்போ உங்கள்கிட்ட நாயெல்லாம் கிடக்கா?
நாயெல்லாம் கிடக்கு, நாலு நாய் கிடக்கு.
எத்தனை நாய் கிடக்கு? நாலு நாய் கிடக்கு.
அண்ணாட வருங்க, அதை அப்படியே எடுங்க.
இந்த நாய்கள் இப்படி எந்த ஊருக்கு வந்தாலும் இப்போ பாதுகாப்பாக அவங்க கூட கிடந்துக்கிடுமா?
எந்த ஊர் இங்கேருந்து சங்கரன்கோவில் முடிய போவோம்.
ஆ.
வடக்க வந்து தேய்வட்டினம், செ செவ்வேரி, சேத்தூர் முடிய போவோம். எல்லாம் அவ்வளோ தூரத்தில் போவோம்.
ஓ, அவ்வளோ தூரத்துக்கு போவீங்களோ?
நாங்கள் மாதந்தோறும் ஒரு ஒரு காடு மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஆடுகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும்போது வண்டியில் கொண்டு போவீங்களா, பற்றிட்டே போயிருவீங்களா?
ஆ. ஆடு வந்து நடந்து போய்க்கிட்டே இருக்கும். குட்டிகள் கூடுகள் மட்டும் அந்த வண்டியில் போகும்.
வண்டியில் கொண்டு வருவீங்க, சின்னானில் கொண்டு வருவீங்க.
சின்னானில் போவோம்.
இந்த தொழில் வந்து லாபமாக இருக்குமா, இல்லை ஆடு வளர்ப்புக்கு தான் இது ஓடுமா?
ஆ. ஐயா, இது வந்து ஆடு எப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு டெய்லி வேலை இல்லைன்னு வேண்டாம்.
ஆ ஆ.
நம்ம செலவுகள் ஓடும். நம்ம வந்து ஆடாமத்தரம் பண்ணாமல் ஒரு லாயக்காக போனால் நம்ம எல்லாமே ஒரு லாயக்காக போகும்.
இப்போ நம்ம ஏரியாவில் போடும்போது ஒரு நாளைக்கு அப்படின்னா அந்த ஐநூறு ஆட்டுக்கு எவ்வளோ வாடகை வாங்குவீங்க?
ஆ. நம்ம ஊரில் வந்து முந்நூறுரூவா கொடுக்காங்க. மித்த ஏரியாவில் வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா வாங்கிடலாம்.
ஆ ஆ, ஐநூறுரூவா கொடுத்தாலுமே தகும். ஏன்னா ஒரு ஆள் சம்பளமாவது வரணும்லானே.
ஆ, சம்பளமானு வரணும்ல.
ஆ, ரைட்.
ஆ.
இந்த தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அருகிக்கிட்டே இருக்குது.
ஆ.
நீங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் கொண்டாந்து போடுறதே ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் இதை எவ்வளோ நாளாக பார்த்துட்ருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட இது முப்பத்தெட்டு வருஷமாக பார்க்குறேன்.
உங்கள் வயசு உங்கள் வயசு என்ன இருக்கும்?
எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ஒன்று ஆகுது.
ஐம்பத்தி ஒன்றாவது.
ஆ, சிறு வயசுல சிறு ஆ.
ஏறக்குறைய நீங்கள் இப்போ சிறு வயசுலேருந்து தொடர்ந்து பாரம்பரியமாக வீடுகளில் பார்க்காது.
ஆ ஆ.
பொதுவாக கடை போடுறதில் செம்மறி ஆடுகளை மட்டுமே பயன்படுத்துதாங்களா?
ஆ.
ஏன் வெள்ளாடுகள் பயன்படுத்துறது இல்லை?
வெள்ளாடு வந்து இந்த வலையை அமைக்கிறோம், வலையை தாயிரும், ஊரா மாசலுக்கு போயிடும். செம்மறி ஆடு போகாது போகாது.
போகாது போகாது. அதனால் இதுனா நம்ம
அதனால தான் இதை இது வலையை தாவாது. அது வந்து உங்களுக்கு சொரணாகி இப்படி கா இப்படி கா காலை போட்டு அமுக்கி எல்லா ஆட்டையும் கூட்டி போயிடும்.
ஆ
ரெண்டு ஆடு வந்து ஒரு கிடையாட்டியே கெடுத்து போடும்.
ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் நகர்த்தும் போது ஆடுகளுக்கு நோய் தாக்குதல் இருக்குமா?
ஆ. அது வந்து ஒரு ஒரு கிலோமீட்டரை பொறுத்த இருக்கு. நம்ம அதுக்கு வந்து நம்ம எப்பவும் மெடிக்கல் சிட்டிசன் வந்து ஊசி மாத்திரை எல்லாம் வாங்கி வச்சுக்கிடணும்.
ஆ
எது மேயலைன்னா ஒன்றை நம்ம போட்டுக்கிடணும், பராமரிச்சுக்கிடணும். நம்ம டாக்டரை பார்த்தே போட முடியாது. டாக்டர் அங்கேருந்து வரனா ஐநூறுரூவா கேட்பாரு, ஆயிரரூவா கேட்பாரு, கொடுக்க முடியாது.
ஆ ஆ
நம்ம போய் மெடிக்கலில் மருந்து வாங்கணும்னா மொத்தத்துலேயே நூறுரூவா தான்.
ஆ.
அதை வந்து நம்ம வந்து பத்து ஆட்டுக்கும் இருபது ஆட்டுக்கும் பயன்படுத்திக்கிடலாம்.
சரி, இந்த ஆடுகள் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது.
ஆ. ஆ.
பொதுவாக வீடுகளில் வளர்க்க ஆடுகளை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார விற்றுருவாங்க.
ஆமாம்.
இப்போ உங்கள்கிட்ட தொடர்ந்து ஆடு இருந்துச்சுன்னா எவ்வளோ காலத்துக்கு இந்த ஆடுகளை வச்சுருப்பீங்க?
இந்த ஆடு வந்து நாங்கள் நல்லா பராமரித்து நல்லா மேய்ச்சல் இருந்தால் அந்த ஆடு வந்து பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு அவ்வளோ தூரம் விட்ட விட்டுருப்போம். பல் இல்லைன்னா அந்த ஆட்டை அப்படியே மாற்றிக்கிடுவோம். வேறு அதில் உள்ள புருவில விட்டு ஆடாக்கிடுவோம்.
ஓ, அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடுக்கு சமைச்சிக்கிடுவோம் வெயில் காலத்தில்.
ஆ,
மழை காலத்தில் சில சமயத்தில் வீட்டில் வாங்குவோம், இல்லைன்னா கடையில் சாப்பிட்டுக்கிடுவோம்.
சரி. ஆடுகளில் பால் கறக்க பழக்கம் உண்டா?
ஆமாம், குட்டிகளுக்கு கொடுத்தா பால் கறந்து ஒரு நாலு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு காப்பி போடுவோம். அதோட சரி. அதுக்கு பிறகு ஆடு வற்றிரும் பால்.
காலையில் காப்பி போடுறதோட சரி, வேறு ஒன்றும் இதில்.
வேறு ஒன்றும் செய்ய முடியாது.
ரைட்டு, உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி.
ஏன்னா அருமையான ஒரு தொழில், பாரம்பரியமான தொழில், ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ. ஆ. ஆ.
ரொம்ப சந்தோஷம். நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ, நல்லா பாரு.
நன்றி.
நன்றி.
வந்து பார்த்ததுல ரொம்ப அழ அருமையாக இருந்தது. இது எல்லாம் செம்பரி ஆடுகள் தான். என்ன செம்பரி குட்டி, என்ன ஒரு கால்நடைகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, கால்நடைகளை பராமரிக்கிறது, நோய் இல்லாமல் வச்சுக்கிட்டதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை செய்தவங்களை உண்மையிலே நம்ம மதிக்கணும். கூட்டிகிட்டு வர இடங்கள்ல அது குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டிகளை பராமரிக்கிறது வந்து ஈஸி இல்லை. வெளியூர்களில் வெளி இடங்கள்ல வந்து அது குட்டி போடும்போது அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பார்க்கலாம். நன்றி. இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்க.